ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ ஊழியத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு சிறப்பு செய்தியை கேட்க போகிறோம். நம்மோடு கூட வந்திருக்கிற பாஸ்டர் சாலமோன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
தேவனுக்கே மகிமை. இந்த நாளிலும் தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை எப்படி நினைத்து கொண்டு, ஆண்டவரை எப்படி முன்னிலைப்படுத்தி கர்த்தரையே தன் துணையாய் வைத்திருக்கிறார் என்பதை சங்கீதம் இருபத்தி ஐந்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த சங்கீதத்தின் தலைப்பு எழுதும் போதே தாவீதின் சங்கீதம் என்று எழுதப்படுகிறது. தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று. இந்த இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல பன்னிரெண்டாவது வசனத்துல தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை கர்த்தர் போதிப்பார். அவன் எங்க இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனா இருந்ததினால் அவர் தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை தாவீதுக்கு போதித்தார். தாவீது ஆடுகளுக்கு பின்னாடி வனாந்திரத்துல ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற தாவீது கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனா இருப்பதினால் அவனை கர்த்தர் தெரிந்து கொண்ட வழி ஆடு மேய்க்கிற இடத்திலிருந்து அரியணைக்கு கர்த்தர் கொண்டு போய்விட்டார். இந்த நாளில் உங்களை பார்த்து நான் சொல்றேன், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க யாரா இருந்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்க இருதயத்தில் இருக்குமானால் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதத்துல அநேக இடங்களில தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு பயந்து. அந்த பயத்தின் முக்கியத்துவத்தை தாவீது அநேக இடங்களில குறிப்பிட்டு கொண்டிருக்கிறார். தாவீதின் குமாரனாகிய சாலமோன் இவ்விதமாய் சொல்லுகிறார். அவர் எழுதின பிரசங்கியின் புத்தகத்தின் கடைசி அதிகாரத்துல, பன்னிரெண்டாவது அதிகாரத்துல கடைசி வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா, காரியத்தின் கடைத்தொகையை நான் பார்ப்போமானால் கர்த்தருக்கு பயந்து. தாவீது, சாலமோன் எல்லா சூழ்நிலைகளிலும் மேன்மையா இருந்தவர்கள், அரசாண்டவர்கள், எல்லா மேன்மையை பார்த்தவர்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருக்கு பயந்து. பயந்து நடக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் கர்த்தர் செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து அவர் மேல நம்பிக்கை வைத்தார்கள். வனாந்திரத்துல கடந்து கொண்டு போகும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தாம் தெரிந்து கொண்ட வழியை அவர் காண்பித்தார். அந்த பாதையில பல கஷ்டங்கள் வந்தது. அந்த பாதையில பல போராட்டங்கள் அவருக்கு சந்திக்க நேர்ந்தது. ஒரு முறை அந்த வனாந்திரத்துல கடந்து போகும்போது அவர்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. ஏறக்குறைய முப்பது லட்சம் பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்க. கர்த்தர் கண்மலையை பிளந்து, நான் இப்படி நினைக்கிறேன், ஒருத்தர் ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சாலும் முப்பது லட்சம் பேருக்கு முப்பது லட்சம் தண்ணீரை, அந்த முப்பது லட்சம் லிட்டர் தண்ணீரை பர்வதத்திலிருந்து கர்த்தர் கொடுக்கிறார், கண்மலையிலிருந்து கர்த்தர் கொடுக்கிறார். அப்படின்னா கண்மலையிலிருந்தும் தண்ணீரை கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவரால் செய்ய முடியும்.
கண்மலையை பிளந்து கர்த்தருக்கு பயந்த பிள்ளைகளுக்கு அவர் தண்ணீரை கொடுக்க முடியுமானால், இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க கர்த்தருக்கு பயப்படுகிறீர்களானால், ஒருவேளை நீங்க கண்மலைக்கு முன்னாடி இருந்தாலும், பல பிரச்சனைகளுக்கு முன்னாடி இருந்தாலும், பல சவால் நிறைந்த சூழ்நிலையில நீங்கள் நின்று கொண்டிருந்தாலும், கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளை விதத்தில் இருந்தாவது உங்களுக்கு உதவிகள் செய்து உங்களை உயர்த்த அவருக்கு முடியும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை அவனுக்கு போதிப்பார். இந்த நாளிலும் அதுக்கு அடுத்தடுத்த வசனங்களை நீங்க வாசிங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கிறார். கர்த்தருக்குரிய ரகசியத்தை பயந்தவர்களுக்கு கர்த்தர் தெரிவிப்பார். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் தாழ்மையா கேட்டுக்கொள்கிறேன், உலகத்திற்கு பயப்படுகிற பயம் அல்ல, மனிதர்களுக்கு பயப்படுகிற பயம் அல்ல, உறவுகளுக்கு பயப்படுகிற பயம் அல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே உங்களை ஆசீர்வாதத்துக்கு கொண்டு நடத்தும். உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் வளருவீர்களாக. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படும்படியான ஒரு செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். எனக்கன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜீவிய வாழ்க்கையில நமக்கு முன்பாக இருக்கிற தகப்பனார், தாயார், சகோதரர்கள், மனைவி, பிள்ளைகள், இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் பயந்து நடக்க வேண்டிய ஒரு கடமையை நாம் பெற்றிருக்கிறோம். காரணம், அப்படிப்பட்ட உணர்வை தந்தவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். இந்த நாளிலும் நம்முடைய ஊழியக்காரர் சொன்னது போல தேவனுடைய வார்த்தைக்கு, தேவனுக்கு, தேவனுடைய கற்பனைகளுக்கு, தேவனுடைய கட்டளைகளுக்கு பயந்து நடக்கிற ஒருவர்களாய் நாம் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில நாம் நினைத்து பார்க்காத தேவனுடைய செய்கைகள் நடந்தேறும்படி கர்த்தர் நமக்கு அனுகூலமான பாதைகளை திறந்து நம்மை நடத்துவார். நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு எதற்காக பயப்பட வேண்டும் என்று நீங்கள் கேட்பீர்களானால், நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய குமாரன் இயேசுவானவரை கொண்டு இந்த உலகத்தையும் இந்த உலகத்தின் பாவங்களையும் இந்த உலகத்தின் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இனி பிறக்க போகிற வாழ்ந்த அத்தனை பேரையும் மீட்டு கொண்ட மனுக்குலத்துக்கு கொடுத்த ஒரு நல்ல தேவனாய் காணப்படுகிறார். அப்படிப்பட்ட இயேசுவானவர் ஒரே பலியாக செலுத்தப்பட்டு உலகத்தின் ஜனங்கள் யாவரையும் மீட்டுக் கொண்டார். அப்பேற்பட்ட இயேசுவுக்கு நீங்களும் நானும் பயந்து நடப்போம். அவருடைய அன்பை பெற்றுக்கொள்வோம். நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிப்போம். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள், அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Thank you. God bless you.